நானே நானே ரத்தினமானே தானே நானே நன்னா நானே நன்னார்தேனே. அடி அந்திரத்தில் கிளி விரட்டுமானே வள்ளி மானே, அங்கே யாரினங்கள் சொல்லும் அடித்தேனே. அடே யாராயிருந்தால் என்ன வேடா வனவேடா, நீதான் அற்புறமே விலகி நீதான் போடா. அடி குங்கும குழைக்கும் கையால் மானே வள்ளி மானே, என்னை கூடி என்னை சேரும் வாடிதேனே. அடி குங்கும வாசந்தினால் வேடா வனவேடா, இப்போ தகதட என்னிடத்தில் போடா. அட மனமிகழ்ந்த மல்லிய பூமானே வள்ளி மானே, என்னை மறுவு என்னை சேரும் வாடிதேனே. அடி மல்லிய பூவாசந்தினால் வேடா வனவேடா, இப்போ தகதடா என்னிடத்தில் போடா. தானம் தன்னை நன்ன நானே நன்ன நானே வள்ளி மானே, தானே நானே நன்னா நானே நன்னார்தேனே. ம்
இந்த பாட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யார்?
ஆ கூட்டுக்காரம்பட்டி.
ஓ, அங்கேருந்து அதாவது வள்ளி கதையை, வள்ளி திருமண நாடக கதையை அப்படியே கும்மி பாட்டாக மாற்றிட்டீங்க.
ஆமாம், அப்படியே மாற்றிட்டார் கோயிலில் கும்மியா.
ஆ ஆஹா, பரவாயில்ல, நல்லா குரல் வளம் இருக்குது, நல்லா பாட்டும் இருக்குது.
ஆ ஆமாம்,
இன்னும் வேறு ஏதாவது பாடுறீங்களா?
இந்த அவரை விட்டு ஒரு மூச்சு விட்டு.
அவரை விடலாமா? சரி, வாங்க வாங்க.